நான் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது சாமி தன்னை கடவுள் என்று அறிவிக்கிறார் அப்படின்னு ஒரு இடம் இருந்தது. இந்த இடம் வந்து என்னை ஒரு கரண்ட் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆக்கிரமிச்சது. இதுக்கு இடையில என்னுடைய இன்னொரு இதையும் நான் சொல்லிக்கிறேன், இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் கம்யூனிஸ்டாக இருக்கும் அந்த இதில் இருந்தாலும் நாத்திகனாக இருந்ததில்லை. இவங்கெல்லாம் நாத்தியத்தை பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அந்த உள் மனசில் அதை ஏற்றுக்கொள்வதற்குள்ள இது இல்லை. ஒரு காரியங்கள் இவ்வளவு விஷயங்கள் ஒரு தோற்றத்தில் இருக்குமானா இதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இது கடவுள் இல்லைன்னு சொல்லி இருந்தால் இதுக்கு காரணம் என்னது? அதுக்கு அவங்களால விளக்க முடியல. தர்க்கத்தினால அதை நிறைவு செஞ்சாங்க. ஒரு தர்க்கத்தை இன்னொரு தர்க்கத்தை வச்சு நிறைவு செஞ்சாங்க. இது வந்து சாக்ரட்டிஸினுடைய ஒரு பிரின்சிபல், பிளாட்டோ த ரிபப்ளிக். ஏன்னா சாக்ரடீஸ் அவர் சொந்தமாக ஒன்றும் எழுதலை, அவருடைய சிஷ்யர் பிளாட்டோ தான் எழுதுனது தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதில் பிளாட்டோ த ரிபப்ளிக்னு ஆங்கில புத்தகம் வந்து தமிழில் வந்து பிளாட்டோவின் அரசியலில் வந்திருந்தது. அதில் வந்து இந்த தர்க்க முறைகள் இதில் நான் ரொம்ப ஈர்க்கப்பட்டேன். அப்புறம் வந்து சாமிகிட்ட வந்த பிறகு தான் அறிவும் பொய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னுடைய நிலை. அதாவது நான் நாத்திகனாக இருந்ததில்லை. ஒரு கடவுள்னு சொன்ன அந்த நிமிஷத்தில் எனக்கு வந்து ரொம்ப நூறு பெர்சன்ட் நம்பினேன். அதை நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. நூறு பெர்சன்ட் நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கைன்னு மனசு புத்தி சம்மந்தப்பட்டது. அதோட இல்லை, ஆத்மார்த்தமாக அது சத்தியமாக தான் இருக்கும்னு நினைக்கவும் பேரானந்த அனுபவம் வாய்க்கவும் எது முந்திச்சு எது பிந்திச்சுன்னு சொல்ல முடியாது. படிக்கிற ரொம்ப ஒரு பெரிய பரம சந்தோஷமும் பரம ஆனந்தமும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதிலேயே நினைவாகி படிக்கிறதுக்கு இடையில அதை எடுப்பேன், கொஞ்சம் படிப்பேன், அணைப்பேன், முத்த விடுவேன், கண்ணீர் சிந்துவேன். நிலைமையே அப்படி மாறி போச்சு. அதுக்கப்புறம் அதை படிக்கிறது, கீழே வந்து சாப்பிடுவேன், மேலே அதை பார்க்கறது. சத்திய சுந்தரத்துக்கு அப்புறம் அவதார மொழி அமுதம் அந்த சாமியனுடைய செய்தினா அதுவும் தான் ரொம்ப சுவையாக இருந்தது எனக்கு. இலக்கியத்தில் நல்ல ஒரு ஆர்வமும் ஒரு தெளிவும் உள்ள வந்தானா அதில் வந்து நடையும் அந்த இதுவும் ரொம்ப ஈர்த்தது. அதனுடைய கருத்துக்களும் இன்னும் ரொம்ப ஈர்த்தது. அப்படியே அதே நினைவு அதே உணர்வு சாமி வந்து உணர்வு மயமாகவே ஆகிவிட்டார். இது வந்து உயர்வு நிவர்ச்சி கிடையாது, கொஞ்சம் அதிகப்படியாக சொல்லுகிறது கிடையாது, உணர்வோடு வர்றது. அது வந்து பிரேக்கும் கிடையாது. அதுக்கு அந்த நிமிஷத்தில் ஆரம்பித்தது தொடர்ந்து இரவு பகலாக எந்த நேரமும் இருந்தது. அந்த நாட்கள் லீவு நாட்கள் அங்கே முடிச்சுட்டு தூத்துக்குடியில் தான் நான் ஒர்க் பண்ணுறேன். அங்கே தூத்துக்குடிக்கு வந்தேன். அப்பவும் அந்த உணர்விலேயே நான் இருந்தேன். அப்போ எனக்கு வேறு எந்த சாய் டியூட்டியும் தெரியாது, நண்பர்களும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அதற்கு அப்புறம் வந்து கடிதம் எழுதினேன், புட்டபர்த்தி எங்கே இருக்குது, அது எப்படி வரணும் அப்படின்னு எழுதிட்டு ஒரு முப்பது ரூபா மணி ஆர்டர் அனுப்பி அங்கே பார்த்தேன் அந்த புக்கில் என்னென்ன புக்கெல்லாம் இருக்குன்னு தமிழில் எல்லாம் சேர்த்து பார்த்தா ஒன்றே கால் ரூபா, ஒன்றாறு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா இப்படி தான் புக் இருந்தது. ஒரு முப்பது ரூபா அனுப்பி இந்த தமிழில் உள்ள புஸ்தகத்தை எனக்கு அனுப்புங்க, பேலன்ஸை வந்து ட்ரெஸ்ஸில் சேர்த்துக்கோங்கன்னு எழுதியிருந்தேன். அவங்க இந்த புஸ்தகத்தை அனுப்பிட்டு பேலன்ஸையும் அனுப்பிட்டாங்க. அநேகமாக அதுக்கு பதில் வந்தது அங்கேருந்து. அநேகமாக கஸ்தூரி எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன், அந்த கையெழுத்துலேயே இருந்தது. என்ன எழுதியிருந்தாருன்னா, நீ எங்கே இருந்தாலும் பெங்களூர் வந்துடலாம், பெங்களூர்லேருந்து எஸ்ஆர்எஸ் பஸ்ஸு வந்துட்டேன்னா புட்டபர்த்தி வந்துடும் அப்படின்னு அதில் எழுதியிருந்தது. நான் எனக்கு பெங்களூரே போனதில்லை, எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. உடனே அதுக்கப்புறம் வந்து அதே நினைவாக இரவும் பகலும் எல்லா நேரத்துலையும்.